உறவுகளுக்கு வணக்கம். நம்ம திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களுடைய அந்த சமூக வலைதள பதிவுகளுக்கு நாம் தமிழர் கட்சி சார்ந்த உறவுகள் தொடர்ச்சியா வந்து பதில் பதிவு போடுறதும் அவரை விமர்சிச்சு பேசுறதையும் நிறுத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ அவருக்கு கொடுத்து கொடுக்கப்பட்ட வேலையை அவர் சரியா செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவருக்கு வந்து அந்த வேலையை யாரு கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு அவர் உண்மையா இருக்கிறாரு. ஆனா நாம நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை, நம்ம அண்ணன் seeman அவர்கள் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை, நம்ம கொடுத்த வேலையை நம்ம சரியா செய்யறோமா அப்படின்னு மட்டும் பாருங்க. அந்த வேலையை செஞ்சாலே போதும். ஏன்னா அவர் வந்து இப்போ வந்து ஒரு பதிவு செஞ்சிருக்கிறார் இல்லையா, திரள் நிதி திரட்டியோ பிச்சை எடுத்தோ நான் வந்து பிழைக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. உடனே வந்து அவர் நம்மளதான் சொன்னாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஏன் எடுத்துக்கணும்? நம்ம இன்னைக்கு பிச்சை எடுக்கிறோம்னு வச்சுக்கோமே, நம்ம இன்னைக்கு திரள் நிதி திரட்டி கட்சியை வளர்க்குறோம், அதுதான் உண்மை, ஒத்துக்கிடுவோம். ஆனா நமக்கு முன்னோடிகள், நமக்கு முன்னால இருந்து பிச்சை எடுத்த பழைய பிச்சைக்காரர்கள், பெரிய பெரிய பிச்சைக்காரர்களா இருக்காருல்ல, அவங்களாம் ஏன் கோவப்படல, நாம மட்டும் ஏன் கோவப்படணும் அப்படிங்கிற கேள்விதான் நான் முன்வைக்கிறேன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் காலங்காலமா வந்து உண்டியல் குலுக்கி தான் வந்து திரள்நிதி திரட்டி தான் வந்து கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ அவர் அவங்கள பத்தும் சொல்லியிருக்கலாம். அவ்வளவு ஏங்க எல்லா தலைவர்களுமே வந்து நாங்க அதை தான் செஞ்சிருக்கிறோம்னு சொல்லிருக்காங்க. இன்னைக்கு வந்து கலைஞர் கருணாநிதி இருக்கிறார் இல்லையா, அவரே வந்து உண்டியல் குலுக்கிய படங்கள்லாம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வருது. அப்போ அவரு வந்து கலைஞர் கருணாநிதியை பத்தி அப்படி சொன்னாரா அப்படிங்கிற கேள்வியை எந்த உடன்பிறப்பையும் ஏற்கலையே. நாங்க உண்டியல் குலுக்கி கஷ்டப்பட்டு கட்சி வளர்த்தோம் அப்படிங்கிறத அவங்க பெருமையா தானே சொல்றாங்க. அப்போ அவர்கள் முன்னாள் பிச்சைக்காரர்கள், நம்ம இந்நாள் பிச்சைக்காரர்கள், அவ்வளவுதானே. அப்படி எடுத்துட்டு போயிட வேண்டியதானே. இப்போ நாம வந்து பிச்சை எடுத்து கட்சி நடத்துறோம். நாம பிச்சை எடுத்து கட்சி நடத்துறதுனால நமக்கு என்ன கிடைச்சது? ஒரு முப்பத்தாறு லட்சம் வாக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? இப்போ இவர் வந்து காவல்துறைக்கு களங்கம் விளைவிக்கிற ஒரு செயலை செய்யறாரு. ஒரு அரசு அதிகாரியா இருந்துகிட்டு, அது ஒரு பொறுப்புள்ள பதவியில இருந்துகிட்டு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு அரசியல் கட்சிக்கு எதிராக பதிவு போடுறது முதல் தவறு. தொடர்ச்சியான பதிவு போடுறது ரெண்டாவது தவறு. இப்படி இவர் செய்யறது மூலமா அவர் சார்ந்து இருக்கிற துறைக்கும் அவரை வழிநடத்துகிற அவருக்கு சம்பளம் கொடுக்குற இந்த அரசாங்கத்துக்கும் சேர்த்தே வந்து அவர் வந்து துரோகம் இழைக்கிறார் அப்படின்னு தான் பார்க்கணும். அப்போ இவரை வந்து கண்டிக்கணும். ஒண்ணு இந்த அரசாங்கம் கண்டிக்கணும், அப்படி இல்லைன்னா அவர் சார்ந்த துறையில இருந்து கண்டிக்கணும். அப்ப யாருமே கண்டிக்காம இருக்காங்கன்னா அவங்களுடைய வழிதா வழிகாட்டுதலின்படி அவங்களுடைய தூண்டுதலின்படி தான் இவர் செய்யறாரு அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. இப்போ அடுத்து வரலாறு வந்து நீங்க சொல்றாங்க திராவிடத்தின் வரலாறுன்னு, அந்த வரலாற்றுல இதெல்லாம் வரும் போல இருக்கு. நாளை இதை படிக்கக்கூடியவர்கள் இதை எப்படி எடுத்துப்பாங்க அப்படிங்கிறத அவங்க தான் பதில் சொல்லணும். இப்ப நாம திரள் நிதி திரட்டுறதன் மூலமா நமக்கு வந்து முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் கிடைச்சிருக்கு அப்படின்னா, இப்போ இவர் வந்து இது மாதிரி தொடர்ச்சியா வந்து தன்னுடைய கடமையை மீறி செய்யக்கூடிய அவதூறுகளுக்கு அவருக்கு ஏதாவது கிடைக்கணும் இல்லையா? அப்ப நாம எடுக்கிறது பிச்சை அப்படின்னா அவர் எடுக்கிறதுக்கு என்ன பேர் அப்படிங்கிற கேள்வியை நாளைக்கு யாராவது கேட்பாங்க, அதுக்கு அவர் பதில் சொல்லிட்டு போட்டோம். நாம ஏன் கேட்கணும் அப்படின்னு தான் சொல்றேன். இப்போ இவரை நம்ம பேசுறதை விட இவரை யாரு தூண்டி விடுறாங்க, யார் இதெல்லாம் பேசுறதுக்கு அனுமதிக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. கண்டிப்பா இந்த ஆளும் கட்சியா தான் இருக்க முடியும். அப்போ நாம பேச வேண்டியது இந்த ஆளுங்கட்சியோட செயல்பாடுகள் தான். இப்போ சமூக வலைதளங்களை ஒருத்தர் கருத்தை எழுதிட்டான், கருத்தை பதிவு பண்ணிட்டான், அவன் ஒரு காணொலி போட்டுட்டான், ஒரு நேர்காணல் கொடுத்துட்டான், இல்லைன்னா ஒரு நேர்காணல் எடுத்துட்டான் அப்படின்னாலே அவன் மேல சட்டத்தை பாத்துட்டாங்க. அதாவது ஆளும் கட்சிக்கு எதிராக விமர்சனமாக எந்த கருத்து பதிவு செய்யப்பட்டாலும், என்ன முறையில் பதிவு செய்யப்பட்டாலும், எழுத்தாகவோ பேச்சாகவோ சொல்லாகவோ எப்படி பதிவு செய்யப்பட்டாலும் அதை உடனடியா வந்து நேர்காணல் எடுத்தவர், நேர்காணல் கொடுத்தவர் எல்லாத்தையும் சேர்த்து கைது பண்ற வேலையை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல இது வந்து நீதிமன்றத்துக்கு போய் நிரூபிக்கப்பட்டு இவங்க பேசுறது தவறு, இவங்க செஞ்சது தவறுன்னு சொல்லி எந்த இடத்துலயும் வந்து இவர்களால குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஒருபோதும் தண்டிக்கப்படலை. இன்னைக்கு வந்து கருத்து பதிவிட்ட எல்லாரும் வந்து ஜாமீன்ல வெளியில வந்திருக்கிறாங்க. நீங்க போட்ட குண்டர் சட்டம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் வழக்குல வந்து இன்னைக்கு அவருக்கு எல்லா வழக்குலையும் ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது முறையும் வந்து சவுக்கு சங்கரை வந்து இவங்க குண்டர் சட்டம் போட்டது வந்து நீதிமன்றமே கூப்பிட்டு கண்டிச்சு காரி துப்பிருக்குது. அதாவது பல கேள்விகள் கேட்டு கிழிச்சி தொங்க விட்டுருக்குது. அது யாருக்கு அவமானம் அப்படிங்கிறத இவங்க யோசிக்க மாட்டாங்க. இவங்க சொல்ற அந்த வரலாற்றுல வந்து அதெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லி தெரியல. அப்போ இவங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கு அப்படின்னா, நமக்கு மக்கள் வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது இந்த மக்களுக்கான நல்ல ஆட்சியை நடத்துறதுக்கு, இந்த மக்களுக்கான சேவைகளை செய்யறதுக்கு இவங்க நினைக்கல. நாமளே தொடர்ச்சியா ஆட்சியில இருக்கணும், நம்மள எவனுமே விமர்சனம் செய்யக்கூடாது, நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் அதை யாரு சுட்டி காட்டுறாங்களோ அவங்கள காலி பண்ணிடணும், இல்லாம ஆக்கிடணும், அதுக்கு என்ன வேணா செய்யலாம், எந்த அதிகாரத்தை வேணா பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் இவங்க வேலை செய்யறாங்களே தவிர்த்து இவங்களுக்கு வந்து வேற எந்த நோக்கமும் இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ சவுக்கு சங்கர் விஷயத்துல இவ்வளவு அசிங்கப்பட்டிருக்கீங்கல்ல, ஆனா செந்தில் பாலாஜி அவங்களால காப்பாற்ற முடிஞ்சிருக்குதாரா? கிடையாது. ஆனா இவ்வளவு தப்பு செய்யறோம் நம்ம வந்து இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் ஆட்சியை விட்டு இறங்கினதுக்கு அப்புறமா அஞ்சரை லட்சம் கோடி இருந்த கடன் இன்னைக்கு ஒன்பது லட்சம் கோடியா மாறி இருக்கு. இன்னும் ஒன்றரை வருஷத்துல வந்து எப்படியும் பத்து லட்சம் கோடியை தாண்டி தான் கொண்டே விடுவாங்க. இப்படி பத்து லட்சம் கோடியை தாண்டி கொண்டே விட போறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியுமானா தெரியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிளாம்பாக்கத்துல பேருந்து நிலையம் திறந்ததா இருக்கட்டும், சென்னையில இருந்து மக்கள் வந்து ஊருக்கு போறதுக்கு அவசியப்படுறதா இருக்கட்டும், மாணவர்கள், மீனவர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் எல்லாரும் போராடினாங்க. ஆனா இத்தனை எதிர்ப்பு இந்த அரசாங்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் எப்படி இவங்க நாற்பது தொகுதி வந்து பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிற கேள்வியை மட்டும் எழுப்பி பாருங்க. இந்த கேள்விக்கு பதில் ஒன்னே ஒண்ணுதான். என்ன தப்பு நம்ம செஞ்சாலும், என்ன அயோக்கியத்தை நம்ம செஞ்சாலும், என்ன அழிவை நம்ம உருவாக்கினாலும் இந்த மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அந்த ஓட்டு போட போற அந்த பத்து நாள்ல நாம அவங்களுக்கு ஏத்தி விடுற அந்த பூஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த விட்டமின் பி, பரிசு பொருட்கள், இலவசங்கள், இலவச அறிவிப்புகள், இது மட்டும் போதும். இவர்கள் வந்து காலம் காலமாக இதை பார்த்து ஏமாந்து இந்த வந்து இவங்க நமக்கு சொல்ற தொடர்ச்சியா வாக்கு செலுத்துவாங்க. நாம தொடர்ச்சியா வந்து மன்னராட்சி மாதிரி வாரிசு அரசியலை நடத்தலாம். இவங்க எதிர்கட்சிக்காரர்கள் என்ன பேசினாலும் அவர்களை இப்படி அடக்குமுறையை பயன்படுத்தி ஒடுக்கிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற ஒரு பகல் கனவு கண்டுட்டு இருக்கிறாங்க. இதை கடந்த காலத்துல செஞ்சவங்க எல்லாம் இப்ப எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற முகவரியை தெரியாம இருக்கிறாங்க. இவங்க நாமளும் அந்த வரிசையில தான் போவோம் அப்படிங்கிறத புரியாம இதை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு இவங்க கொடுக்கக்கூடிய இந்த ஆயிரம் ரூபாய் இருக்கு இல்லையா, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய், பேருந்து இலவச பயணம், கல்லூரி மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய், கல்லூரி மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், இப்படி எல்லாத்தையும் கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் சொத்து வரி, புத்தகத்துக்கான விலை, இன்னொரு பக்கம் மின்சார வரி, இப்படி எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஏத்திக்கிட்டே போறாங்க. நாம வாங்குகிற ஒரு ஒரு பொருளுக்கும் கட்டுகிற வரியில தான் இந்த அரசாங்கம் நடக்குது. நாம வாங்குகிற ஒரு ஒரு பொருளையும் வந்து இந்த அரசாங்கம் வந்து நமக்கு நன்மை செய்வதற்காக தான் அந்த வரியை எடுக்குது. அந்த வரி பணத்துலதான் இந்த மாதிரியான ஆட்கள் வந்து சம்பளம் வாங்குறாங்க. நாமளே பிச்சை எடுக்கிறோம் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வரி பணத்தை சம்பளம் வாங்குறவங்க வாங்குற சம்பளத்துக்கு என்ன பேர் அப்படிங்கிறத வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். மக்கள்கிட்ட இந்த கேள்வியை எழுப்பணும். அடுத்த முறையும் உங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்தீங்கன்னா இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய இந்த கனிம வளங்கள், இந்த காடுகள், இந்த மலைகள் இதெல்லாம் இவங்க அழிச்சிட்டாங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு வந்து மழை பெய்யுமா? மழை பெய்யலன்னா த குடிக்க தண்ணி கிடைக்குமா? குடிக்க உண- சாப்பிட்றதுக்கு உணவு கிடைக்குமா அப்படிங்கிற கேள்விகளை எழுப்பணும். இந்த ஆயிரம் ரூபாய் பிச்சை காசுக்காக வேண்டி நீங்க வந்து இவர்களுக்கு வந்து உங்களுடைய வாக்குகளை அடமானம் வைத்தால் கடையில நம்ம வந்து இங்க எந்த நிலையில நிற்போம் அப்படிங்கிறத வந்து நிதர்சனத்தை உணர்த்தணும். மக்களுக்கான சேவையை தொடர்ச்சியா செய்யணும். ஒரு தெருவில் இருக்கிற சாக்கடை அடைத்துல தொடங்கி மின்விளக்கு எரியாத தொடங்கி அனைத்து பிரச்சனைகளையும் மக்களோட போய் நின்று அதுக்கான நடவடிக்கைகளை எடுத்து மாநகராட்சியோ நகராட்சியோ ஊராட்சியோ அந்த அதிகாரிகளை வர வச்சு அந்த பிரச்சனைகளை சரி செய்து கொடுத்து பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து ஒரு தொழில் வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து அதுக்கான வேலைகளை நம்ம செஞ்சோம்னா நாம சரியானவர்கள், இந்த பிள்ளைகள் நமக்கு நல்லது செய்வாங்க, யாரோடையும் கூட்டணி போக மாட்டாங்க, நோட் வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டாங்க, இவங்க லஞ்சம் வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம உருவாக்குனாலே நிச்சயமா இந்த சந்ததி வந்து அடுத்த தலைமுறை வந்து நமக்கு வாக்கு செலுத்துவர்களாக மாற்ற முடியும். இந்தியாவில் இளைஞர்கள் பலம் அதிகமா இருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இளைஞர்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த அத்தனை இளைஞர்களுடைய வாக்கும் நமக்கான வாக்காக மாறும். அந்த பிள்ளைகள் தன்னுடைய பெற்றவர்களை, தன்னை சார்ந்தவர்களை வந்து நமக்கு வாக்கு செலுத்த வைப்பார்கள். திராவிடம் ஒரு நாள் தீர்ந்து போகும், திராவிடம் ஒரு நாள் வந்து திருந்த போவது இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யணும். இந்த மாதிரியானவர்களுக்கு வேலை செய்ய வேண்டிய, பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனா நாம எடுக்கிறது பிச்சை, நாம எடுக்கிறது திறன் திறன்நிதி எடுக்கிறது பிச்சை எடுக்கிறது அப்படின்னா மலையை உடைச்சி ஆத்த கொள்ள ஆத்த வந்து சுரண்டி இன்னைக்கு இயற்கை வளங்கள் எல்லாம் வாழ்வாதாரங்கள் எல்லாம் அழிச்சு அதன் மூலமா வரக்கூடிய காசுல இவங்களுக்கு கமிஷன் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த கமிஷனை வாங்கி பிழைக்கிறாங்க இல்லையா, இவங்க பிழைக்கிற பிழைப்புக்கும் இவங்க வாங்குற அந்த ஊதியத்துக்கும் என்ன பேர் அப்படிங்கிறத அவங்களே சொல்லட்டும்.